ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இங்கே Canada வில் இருக்க ஒரு Tulip கார்டனுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இந்த கார்டன் வந்து நாங்கள் பார்ப்போம் போவோம் அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சடனாக ஒரு பிளான் போட்டு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன், லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலி இது ஒரு வில்லேஜ்குள்ளே தான் போனோம், நல்லா இருந்துச்சு.
வாங்க தம்பி.
Rain, rain, go away, come again another day. Little Johnny wants to play. Rain.
ஏன் தங்க சைலண்ட் ஆயிட்ட? பாடுமா.
So finally Tulip garden வந்து ரீச் ஆகிட்டோம். இதாங்க கார்டனோட என்ட்ரன்ஸு. இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து கார் பார்க்கிங் எல்லாமே அலாட் பண்ணியிருப்பாங்க. இங்கே எங்கே பார்க் பண்ணணுன்னா ஆக்சுவலி கைட் பண்ணுறது கூட இங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க. இதான் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து உள்ளே நுழையும் போது நமக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து நம்ம பே பே பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம உள்ளே என்டர் ஆக முடியும்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று வெளில வரும்போது நம்ம சில ஃப்ளவர்ஸ்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரலாம். நமக்கு எத்தனை கவுண்ட்டு சொல்கிறாங்களோ அத்தனை கவுண்ட் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கான ஃபீஸ் வந்து நமக்கு நம்ம வந்து பே பண்ணுவோம்ல, அதுலேயே ஆக்சுவலி கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க அவங்க. அந்த ஃப்ளவருக்கு வந்து ஃப்ளவர் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான். ஸோ நாங்கள் வந்து பே பண்ணிவிட்டு காரெல்லாம் வந்து பார்க் பண்ணிவிட்டு வந்துட்ருக்கோம். இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. இந்த இதுதான் லாஸ்ட் டே அப்படின்றனால க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஃப்ளவர்ஸ் எல்லாம் வேறு பறிச்சுட்டாங்க நிறைய பேர். இது லாஸ்ட் டே தானே, இதுக்கப்புறம் இது பண்ணிடுவாங்க, எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் இங்கே ஸ்டார்டிங்லேயே ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பாருங்களேன், நிறைய கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் ஆக்சுவலி வந்து போனதேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தான் இருந்துச்சுங்க. ஒரு மாதிரி வீட்டை விட்டு வெளில போய் ட்ரிப்பு போனது நல்லா தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒர்த்தா அப்படின்னு கேட்டாங்கன்னா fifty percent okay, fifty percent இல்லைன்னு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நம்ம மேலே தானே தப்பு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு டூ வீக்ஸ் பிஃபோராகவே நம்ம வந்து போயிருக்கணும் செக் பண்ணிவிட்டு. லேட்டராக போனதுனால அப்படி இருந்துச்சு. பட் முன்னாடியே போயிருந்தா அப்படின்னா நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே நிறைய பேர் வந்து செம்மையாக பயங்கரமாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்னொன்று நம்ம ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடியே வந்திருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாம் செம்மையாக போஸ் கொடுத்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு.
இன்னொன்று வெதர் வேறு சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சுங்க. காற்று பயங்கரமாக அடிச்சுது.
Go go there.
இங்கே பாருங்களேன், இங்கே வந்து பிங்க் கலர் ஃப்ளவர், அப்புறம் ரெட் கலர், அடுத்து வந்து எல்லோ கலர், இன்னொன்று ஒயிட்டு. இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸில் போய் எடுக்கலை, ஏன்னா பார்க்கும் போதே தெரியுது பூ எல்லாம் பெருசாக அவ்வளோக்கா அழகாக விரியலை அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே நிறைய பறிச்சுட்டாங்க ஆக்சுவலி. அதுவும் இல்லாமல் பறிச்சுட்டாங்க. நல்லா மொட்டாக இருக்கும்போது தான் இது வந்து பார்க்க அழகாக இருக்கும். இன்னொன்று, நான் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி நாங்கள் வந்து பிளான் பண்ணி வந்திருந்தோம் இன்னும் அப்படின்னா நல்லா சூப்பராக இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது லாஸ்ட் டேன்றதுனால இப்படி தான் இருக்குது.
ஆதிகம்
கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான், என்ன பண்ணுறது. நெக்ஸ்ட்டு சீசன் வரும்போது முன்னாடியே வந்துக்க வேண்டியதுதான். இந்த ஆதிரன் பையன் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னே தெரியல. ஆள் வந்து ஓடுறதுக்கு ஃப்ரீயாக இடம் இருக்குது அப்படின்றதுனால சார் ஓடிக்கிட்டே இருக்கார்.
என்னங்க இதுதான் துளிப்பாங்க, எல்லாம் வாடி போச்சு. அதான்
பறிச்சு போடுறத பாரு.
போடுமா ஆதி, கோ பறிச்சு போடுத்தாங்க.
ஏய், போ பறிச்சு போடுமா.
பாப்பா தம்பி எங்க இவ்வளவு ஃபாஸ்டா நடந்து ஓடுற? பறிக்கலையா?
போலாம், எங்க போலாம்னு சொல்லு, போலாம். Arna, take left. Adri, Adri, come this side. Come this side, go. Go, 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 go. Go, go.
பையன் பயங்கரமாக ஓடுறாங்க, அங்கே ஓடுறான் இங்கே ஓடுறான். இடம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கா, வீட்டை விட்டு வெளில வந்திருக்கோன்ட்டு அவங்களுக்கும் தெரியுது நல்லாவே. ஸோ பயங்கரமாக ஓடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆதினி பாப்பா டர்ன் பண்ணுங்க.
பாப்பா தான் கொஞ்சம் பொறுமையாக எல்லா பூவையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டு போனான்.
ஏ ஆதி எங்க வந்திருக்கீங்க?
பையன் வந்து எங்கே ஓடலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற திங்கிங்லேயே தான் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இவனை துரத்தி பிடிக்கவே ஒரு ஆள் கரெக்டாக இருந்துச்சு.
அப்படியா?
பாப்பா வந்து அப்பப்போ அழகாக வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் கூட போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. தம்பி வந்து எப்போவுமே சரி ஃபோட்டோ அப்படின்னாலே போஸ்ட் கொடுக்கவே மாட்டான்.
ஓ, இதாங்க துலிப் கார்டன்.
இங்கே பாருங்கள், நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, குழந்தைங்களை நிற்க வச்சு எடுத்தாங்க, நிறைய ப்ரொப்போஸ் பண்ணி எடுத்தாங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் எடுத்தாங்க.
ஆக்சுவலி பூலாம் வாடி போச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸ் டைம்லாம் வந்திருக்கணும். ஓ
செம்மையாக இருந்துச்சு.
கம்
இன்னொன்று, நல்ல வெயில் அடிக்கும்போது சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலும் நல்லா கலர்ஃபுல்லாகவே தெரிஞ்சிச்சு. கிட்ட வந்து பார்க்கும்போது தான் ஃப்ளவர்ஸ் ரொம்ப க்ளோஸில் பார்க்கும்போது தான் நல்லா இல்லை. கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போயிட்டோம் அப்படின்னா நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பால் ஆக்சுவலி நல்லா இருந்துச்சுங்க. என்னமோ நல்ல ஒரு நல்ல கிளிட்டராக இருந்துச்சு பகல் டைமில். பக்கத்தில் நிற்கும்போது அந்த கண்ணாடி ஷேப்பில் இருக்கவும் நம்மளோட உருவமும் தெரியுது, ஃபோட்டோஸ் எடுக்கவும் அழகாக இருந்துச்சு. இப்படியே தான் நல்லா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி வந்து வீட்டிலேருந்தே நாங்கள் லஞ்செலாம் கூட ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம்.
போமா, இங்க போ, இங்க போ.
எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பார்க்கில் தான் உட்காந்து அழகாக சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா அப்பாட்ட போ, அப்பாட்ட போ.
இப்படி தாங்க போச்சு. பெருசாக இதாகலைன்னு வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்துட்டு நாங்களும் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பறித்தோம். பறித்ததெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டா அப்படின்னா, ஆதினி வந்து ஒரு பக்கெட்டை வந்து ஒரு இடத்துல லைட்டாக கொட்டிட்டா. கொட்டிட்டதுனால பூவெல்லாம் இதாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் திரும்ப ஒயிட் கலர் பூவாக மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்தோம்.
அவ எடுத்து முடிச்சாலும் நம்ம எடுக்கலாம். இவன் முடிச்சாதானே நம்ம எடுக்கலாம்.
ஆக்சுவலி எடுத்ததை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்த ஃப்ளவர்ஸ் என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆதி கம். ஆதி திரும்ப திரும்ப அங்க தொடு தொடு, டச் பண்ணு, ஓடு,
நம்ம அதை வச்சு மெயின்டைன் பண்ண மாட்டோம். இன்னொன்று பசங்களும் வச்சுருக்க விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
டச் பண்ணுமா,
ஸோ அதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு மேலே ஓனர்கிட்டே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஓனர் வீட்டுக்கே அந்த ஃப்ளவர்ஸ் வந்து கொடுத்துட்டோம்.
நீ பண்ணுமா, நீ பண்ணுமா.
இந்த இடத்துலலாம் நின்று வச்சு பசங்களை வச்சு ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே லைட் லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன். ஒயிட் கலரில் இருந்த ஃப்ளவர் எல்லாம் நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் ஆனால் வந்து பறிச்சுட்டாங்க ஆக்சுவலி. அதெல்லாம் இருந்த ஃப்ளவர்ஸ் வரையும் கொஞ்சமாக அப்படியே பறிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
Aadhini I love you, love you two சொல்லு.
Aadhini பாருங்கள், எம்டி பக்கெட் தூக்கிட்டே போயிட்டுருக்கா
ஆதி பாரு
இங்க வீட்டுக்கு முன்னாடியே
பாப்பா
எவ்வளவு வேகமா ஓடுறான்னு
கூட.
ஃபுல்லாகவே. ஆக்சுவலி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் நான் கூட போட்டிருப்பேன்.
சொல்லிட்டு. ஆதி
வீட்டுக்கு முன்னாடியே ஒரு பத்து பன்னெண்டு செடி இருக்குது. அதுலேயே ஆக்சுவலி சூப்பர் சூப்பராக பூ பூத்துருந்துச்சு. எல்லோ கலர், ஒயிட் கலர், அப்புறம் ரெட் கலர், அப்புறம் ஒரு மாதிரி பர்பிள் கலரில், லைட் பிங்க் கலரில் எல்லாமே இருந்துச்சு.
ஆ.
இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபோட்டோஸ்க்கு வந்து நல்ல பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பறித்து போஸ்ட் கொடுத்துட்ருந்தோம். ஆக்சுவலி இங்கே ஃபோட்டோஸில் பார்க்கும்போது எப்படி தெரியுது பாருங்களேன், ஃப்ளவர்ஸ் எல்லாமே சூப்பராக தெரியுது. ஆனால் நாங்கள் இதை மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் நான் பறிச்சுட்டு வந்த பூவெல்லாம் பாருங்கள், ஓனர்கிட்ட கொடுத்த உடனே அவங்க வீட்டில் எவ்வளோ அழகாக பாட்டிலில் தண்ணி ஊற்றி போட்டு வச்சுருக்காங்கன்னு.
சூனப்பனா அடிப்படல அடிப்படல அடுத்து.
இப்போல்லாம்
இப்போல்லாம் தம்பி வந்து பார்க்கில் நல்லா ஸ்லைடு போக ஆரம்பிச்சிட்டான். ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் லைட்டாக. என்ன.